மதரஸா மாணவர்கள் உள்ளிட்டோர் மாவடிப்பள்ளியில் நீரில் மூழ்கி மரணித்த சம்பவ இடத்துக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை விஜயம் செய்த கல்முனை உதவி பொலிஸ் அத்தியட்சகர் தலைமையிலான குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். அம்பாறை மாவட்ட பொலிஸ் அத்தியட்சகர் JHMN ஜெயபத்மவின் ஆலோசனைக்கமைய கல்முனை பிராந்திய உதவி பொலிஸ் அத்தியட்சகர் THDML புத்திகவின் வழிகாட்டலில் குறித்த விசாரணைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்மாந்துறை பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி KDS Jayalath தலைமையிலான பொலிஸ் குழுவினர் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் காரைதீவு பொலிஸ் நிலைய போக்குவரத்து போலீசார் ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர். சம்பவம் நடைபெற்ற போது அந்த பகுதியில் சுமார் 5 அடிக்கும் அதிகமான உயரத்தில் வெள்ளம் சென்றுள்ளதாகவும் மாணவர்களை ஏற்றி வந்த உளவு இயந்திரத்தின் பெட்டி கழன்று சுமார் 150 மீட்டர் வேறாக சென்றிருக்க கூடும் என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தவிர விபத்து நடைபெற்ற போது அங்கு என்ன நடந்தது, யாரெல்லாம் பயணித்தார்கள் போன்ற கேள்விகள் தொடுக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
මෙච්චර ගහන්න එපා.
අනින් නැතුව බලන්න, කෙලින් බලන්න.
கடந்த 26ஆம் தேதி நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறை நோக்கி 12 பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் விபத்துக்குள்ளானது. இதன்போது நிந்தவூர் காசிபுல் உலூம் மத்ரசாவிலிருந்து சம்மாந்துறைக்கு விடுமுறையில் சென்ற மாணவர்கள் இந்த சம்பவத்தில் நீரில் மூழ்கினர். அவர்களில் சம்பவ தினம் 5 காப்பாற்றப்பட்டனர். ஆயினும் அந்த உளவு இயந்திரத்தில் பயணித்தவர்கள் உள்ளடங்கலாக 8 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டன. இந்த சம்பவத்தில் மதரஸா மாணவர்கள் 6 பேர் உயிரிழந்தனர். நேற்று வெள்ளிக்கிழமை 6வது மாணவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது.
இதன்போது சடலங்களாக முஹம்மது ஜசீல், முஹம்மது சாதிர், அஃப்னான், ஃபாரூக் முகமது நாசிக், சஹ்ரான், அலியார் முகமது யாசீன், தஸ்ரிஃப் ஆகிய மதரஸா மாணவர்களும் உளவு இயந்திர சாரதி உதுமாலெப்பை முகமது அக்கீத் மற்றும் கல்முனையில் உள்ள புகை பரிசோதனை நிலைய ஊழியர் அஸ்மீர் என்பவரும் மீட்கப்பட்டனர். சடலங்களை மீட்கும் பணியில் இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர், சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவையினர், மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பினர், காரைதீவு பிரதேசத்தைச் சேர்ந்த தன்னார்வ இளைஞர் குழுவினர் ஈடுபட்டிருந்தனர்.
පාර වහලා තියෙන අපි දැන් නෑ.